ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது vlog number mini vlog 8, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 2 vlog post ஆயிரும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அதான் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் நம்மளுக்கு தெரிஞ்ச சின்ன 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 வேலைகள்லாம் வந்து நம்மளே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்தது. ஸோ அதனால் இப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கன்னா, பேக் கேமராவில் காட்டுறேன்.
அதாவது இந்த பிளாஸ்டிக் ஒயர் கூட வந்து பின்னிக்கிட்டு இருக்கேன். இது நார்மல் பின்னல் தான். ஸோ எனக்கு பிடிச்ச 3 colour, pink and blue and black, 3 colour போட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சந்தைக்கு வார சந்தை போகிறோம் இல்லையா, அப்போ வந்து இந்த கட்டைப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போனால் உடஞ்சி போயிடுது. ஸோ அதனால் சந்தைக்கு இந்த பைய இருக்கட்டும் அப்படின்னு. அங்கே கொஞ்சம் கொப்பை இருக்குது, கண்டுக்காதீங்க. ஸோ வந்து சந்தைக்கு வந்து இந்த பையை எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். ஆக்சுவலி இது எப்போ போட்டேன்னா, என் கை உடையறதுக்கு முன்னாடி கீழே வந்து போட்டுட்டேன். சரிங்களா? கீழே வந்து அடிப்பாருங்க, நல்லா அகலமாகவே நான் போட்டிருக்கேன். இதை வந்து போட்டுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு கை உடஞ்சிச்சா, அப்புறம் 2 மாதம் ஆயிடுச்சா, அதுக்குள்ளே மாமா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சா, அப்போ வந்து தொடவே இல்லை. ஸோ இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்து தைச்சி போட்டுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு சும்மா ஒரு 2 லைன் தினமும் 2 லைன் 3 லைன். ஏன்னா எனக்கு ரொம்ப பேக் பெயின் வந்துருக்கும், இல்லைன்னா நெக் பெயின் வந்துடும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அது அதிகமாக போடுறதில்ல. ஸோ இப்போ வந்து பாதி போட்டாச்சு, இன்னும் பாதி இருக்குது. இங்கே பாருங்க, பாதி போடணும். பாதி பை தான் போட்டிருக்கேன். பாதிங்கிறத விட கால்வாசி விட கொஞ்சம் எச்சு, அவ்வளோதான் போட்டிருக்கேன். மொத்தம் வந்து ஒரு 16 லைன் தான் போட்டிருக்கேன். இதோட லைன் வந்து 32 to 35 போடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் பை. இந்த பை போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ நமக்கு தெரிஞ்ச வேலையை நமக்கு நம்ம செஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான். அடுத்தது பசங்க வேன் வந்துடுச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.